ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ இன்று இரவுக்குள் கேட்டிருந்தால் நாளை வெள்ளியில் உனக்கு ஒன்றல்ல இரண்டு நற்செய்திகளை உன் அப்பா நான் தரப்போகின்றேன். இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியும் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி என இரண்டு நல்ல செய்திகளை உன்னுடைய செவிகளில் கேட்டு அந்த நாள் முழுவதும் ஆனந்தத்தில் இருக்க போகின்றாய். நான் சொல்வது கதையல்ல தங்கமே, நிஜத்தைத்தான் சொல்கின்றேன். பல நாட்களாக ஏக்கத்தோடு இருக்கின்றாய். என்னுடைய எந்த வேண்டுதலும் நிறைவேறவில்லையே அப்பா, நீங்கள் எதற்காக என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள், காயப்படுத்துகிறீர்கள்? நான் அப்பா அப்பா என்று உங்களையே அழைக்கின்றேன். ஆனால் நீங்களோ என்னை சற்றும் பார்ப்பதில்லை. உங்கள் கண்களை திறந்து என்னை பாருங்கள் அப்பா, என் வாழ்க்கையை பாருங்கள் அப்பா என்று கேட்கின்றாய். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை கவனிக்காமல் நான் இல்லை. ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தும் பல பிரச்சனை வருவதனால் நான் உன்னை பார்க்கவில்லை என்று அர்த்தமாகிவிடாது. என்னுடைய கண்கள் எப்பொழுதும் உன்னை உற்று நோக்கி கொண்டே இருக்கும். நிச்சயம் நல்ல விஷயங்களை இனிமேல் உனக்கு நான் செய்து தருகின்றேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போதும். இனி வரப்போகும் காலம் யாவும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே தரப்போகின்றேன். நீ எதற்காம் அதிகமாக குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் நினைவில் மிகவும் குழப்பங்கள் தான் இருக்கின்றன. இந்த விஷயம் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று நீயாகவே எதற்காக தவறான கண்ணோட்டத்தோடு இருக்கின்றாய்? ஒரு பாதையை நீ தேர்ந்தெடுத்து பயணிக்கும் பொழுது பயணிக்க வேண்டியது முக்கியம். பயணத்தின் முடிவை பற்றி யோசித்து கவலைப்பட்டு கொண்டே பயணித்தால் கிடைக்கும் நல்ல அனுபவங்களை இழந்து விடுவாய். அதுபோலத்தான் வாழ்க்கை பயணம். உன் திட்டங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது. ஆனாலும் உன் மனம் அடிக்கடி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. உனக்கென தந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொள்வது என்று மட்டும் பார். மற்றவர்களோடு உன்னை நீயே ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. உன்னுடைய வழிகளில் சரியாக செல். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் மேம்படையும். அதற்கு நான் உறுதியளிக்கின்றேன். அவர்கள் இப்படி கூறுவார்களோ, இவர்கள் இப்படி பேசிவிடுவார்களோ என்று மற்றவர்களை நீ ஒரு நாளும் எண்ணாதே. உன் வாழ்க்கைக்கு என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பது உன் கையில் தான் உள்ளது. நீ மற்றவர்களை யோசித்து உன்னை நீயே இழந்து விடாதே. உன் மனதில் இருக்கும் அத்தனை கவலைகளையும் தூக்கி எறிந்துவிடு. இனி ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல செய்தி உன்னுடைய செவிகளில் கேட்பாய். சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.